கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினஞ்சு கிலோ இருப்பானுங்க. நூற்றி பதினஞ்சு டு நூற்றி இருபது கிலோ பக்கமாக இருப்பானுங்க.
இது வந்துங்க மழை காலத்துக்குமே பனிக்காலத்துக்குமே இளங்குட்டி ஆட்டுகளுக்கு நிரசனை ஆட்டுகளுக்கு வைப்பாங்க.
ம் ம்
எப்பவுமே வந்து நம்ம லோக்கலில் வந்து முடி இருந்துச்சுன்னா அது வந்து பெருமுடி முளைச்சிருச்சு, வளர்த்துறக்காகன்னு சொல்லுவாங்க.
ம் இந்த வீடியோவில் விநாயகர் கோட் ஃபார்மில் இருக்கிற பயங்கரமான தலச்சேரி கடையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அதோட ரேம்ப் வாக்கை பார்க்க போகிறோம். மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள்.
ரெண்டு நாளைக்கு உங்களுக்கு இந்த அளவுக்கு தீவனம் தேவைப்படும். ஏன்னா முந்நூறு ஆடு இருக்கிற இடத்துல உங்களுக்கு இந்த அளவுக்கு தீ குட்டிகளை கட்டி விடணும்.
தமிழன் அக்ரி யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவீந்திரன். இந்த வீடியோவில் நம்ம வந்திருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த Vinayaka goat farm. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா காஞ்சி கோயில் பகுதியில் அமைஞ்சிருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தொட்டில் முறையில் வந்து தலச்சேரி ஆடு வளர்த்திக்கிட்டு இருக்காங்க. சரி வாங்க, இந்த ஃபார்மோட உரிமையாளர்கிட்ட எல்லா தகவலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா வணக்கம்.
வணக்கங்க.
உங்கள் பேர் என்ன, உங்களை பற்றின அறிமுகம் கொடுங்க. அப்படியே இந்த இடத்தோட அட்ரஸ் சொல்லுங்கள்.
என் பேர் சிவகாமிங்க.
ம் ம்
எங்கள் பையன் பேர் அருண்குமார். இந்த ஃபார்ம் ஆரம்பித்து பதினஞ்சு வருஷம் ஆகுதுங்க.
ஓகே.
நாங்கள் ஈரோட்டுக்கு பக்கத்தில் காஞ்சி கோவில் உள்ள தோப்புக்காடு தோட்டத்தில் அமைச்சிருக்கிறோங்க goat farm.
ம் Okay. என்ன பிரீடு ஆடெல்லாம் நீங்கள் வளர்த்திட்டு இருக்கீங்க?
Thalassery Kerala, Thalassery Kerala ப்ரீடுங்க.
Thalassery மட்டும்தான்? ஓ, கேரளா பூர்வீகமாக கொண்ட ரகம்.
ஆமாங்க.
நீங்கள் தலச்சேரி ஆடு ரகத்தை தேர்ந்தெடுத்து வளர்த்துறதுக்கான காரணம் என்னங்க?
இது அதிகமாக பால் இருக்குங்கண்ணே தலச்சேரி ஆட்டை பொறுத்தளவு.
ஓகே.
ரெண்டாவது குட்டிங்க மூணு குட்டி நாலு குட்டி போடும் போடும் ஒரு ஈத்துலேயே.
அட் டைம் ஒரு ஈத்துலேயே? ம்
ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா மூணு ஈத்து போடுங்கண்ணே.
ஓகே. நம்ம ஊர் ஆடு எப்படி ரெண்டு வருஷத்துக்கு மூணு ஈத்து போடுதோ அதே மாதிரி இதுவும் மூணு ஈத்து.
அதே மாதிரி போடும்.
ஆ,
ரெண்டாவது அஞ்சு மாதத்துல இருபத்தஞ்சி கிலோ வெயிட் கொண்டு வந்துடுவோம்.
மாதம் அஞ்சு கிலோ வந்து வெயிட் வரும்.
ஆ வரும் வராது.
ஆனால் நம்ம ஊர் ஆட்டில் வந்து எவ்வளோ வெயிட் வரும்?
நாட்டாட்டுக்கு இதுக்கு உள்ள வித்தியாசம்.
ம்
அதனால தான் நாங்கள் இதை வந்து தேர்ந்தெடுத்து வளர்த்துறோம்.
தற்போது உங்கள் பண்ணையில் வந்து எத்தனை தாயாடுகள் இருக்குது, எத்தனை கெடா இருக்குது?
நூற்றம்பது ஆடு இருக்குங்க தாயாடு மட்டும்.
தாயாடு மட்டுமே? குட்டி
குட்டி எல்லாம் சேர்த்து முந்நூறு ஆடுகள் இருக்குது எல்லாம் சேர்த்தி.
கெடா எல்லாம் சேர்த்து. ஓகே. நான் பல ஃபார்ம் பார்த்துருக்கேன். எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா தாயாடுனா தாயாடுக்கு தனியாக வந்து ஒரு கேபின் விட்டுருப்பாங்க. அந்த கே கேபின் ஃபுல்லாக வந்து தாயாடு ஒரு முப்பது நாற்பது தாயாடு இல்லைன்னா பத்து இருபது தாயாடு வந்து அப்படியே ஒன்றா உள்ள சுற்றிட்டு இருக்கும். ஆனால் உங்கள் உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து ஒவ்வொரு தாயாட்டுக்கும் ஒவ்வொரு கேபின் மாதிரி விட்டுருக்கீங்க, கொட்டில் மாதிரி. இதுக்கான காரணம் என்னங்க?
இதுக்கான காரணம் என்னென்னாங்க, எல்லாமே ஒட்டுக்க விடும்போது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று இடிச்சுக்கிட்டு ஒவ்வொன்றும் அதிகமாக சாப்பிட்ரும்.
ம்
அதனால நம்மளுக்கு எது சாப்பிட்டது சாப்பிடலன்னு தெரியாது.
ம்
இது வந்து தனித்தனியாக இருக்கும் பொழுது நாம் வந்து பொட்டு புண்ணாக்கு வச்சதையுமே எது சாப்பிடுது சாப்பிடலன்னு கவனிச்சுக்கலாம், எது சாப்பிடாம இருக்குதுன்னு கவனிச்சுக்கலாம்.
ம் ம் ம்
அது வந்து அந்த மாதிரி பார்க்க முடியாது எல்லாம் ஒட்டுக்கா போகும்போது.
ம்
அதனால நாங்கள் இந்த மாதிரி தேர்ந்தெடுத்து பண்ணை ஆரம்பிச்சதுலேருந்தே நாங்கள் முப்பத்தஞ்சு ஆட்டில் ஆரம்பித்தோங்க.
ம்
இப்போ வந்து முந்நூறு ஆடில் வச்சிட்ருக்குறோம்.
இதில் உங்களுக்கு பதினஞ்சு வருஷம் அனுபவம் இருக்குங்க.
பதினஞ்சு வருஷம் அனுபவம் இருக்குங்க.
ஆமாம், நான் பல ஃபார்ம் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி பரண் மேலே வளர்த்திட்டு இருக்காங்க.
ஆ
இப்போ வந்து வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு இந்த ஃபார்ம், இந்த அதாவது இந்த இடம் வந்து சின்னதாக தான் தெரியும். ஆனால் நான் பார்த்த வகையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரியான இதே மாதிரி வந்து குட்டி குட்டி பரண் போட்டிருக்கீங்க. ஸோ எதனால் இந்த மாதிரி பிரித்து போட்டிருக்கீங்க ஒவ்வொரு ஆட்டுக்கும்?
நாங்கள் செனையாடு தனியாங்க, இளஞ்செனையாடு தனியாக, குட்டி ஆடு தனியாக.
ஆ ம் ம்
ஏன்னா அப்படி பராமரிக்கிற போது செனையாடுகளை எந்தெந்த டைமுக்கு குட்டி போடுதுன்னு எல்லாம் எழுதி வச்சுருப்போங்க.
ம்
அதனால் கரெக்டாக கவனிக்கிறதுக்கு வசதியாக இருக்குங்க.
ஓகே. இதே ஆட் இதே செட்டுக்குள்ளே இந்த மாதிரி நாலஞ்சு செட் இருக்குது. இந்த செட்லேயும் சனையாடு, வேற ஒரு செட்லேயும் சனையாடுனா வந்து பார்க்கறது கஷ்டமாக இருக்கும்.
ஆமாங்க. ஆ செட்லேசுங்க. ம் பார்க்குற கஸ்டமருக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பக்கம் போக முடியாது.
ம்
இது கரெக்டாக ஆளுகளுமே நல்லா கவனிச்சுக்குவாங்க.
ம்
நாமளும் பார்த்துக்கலாங்க. கேமரா செட் பண்ணியிருக்கிறோம், நாமளும் பார்த்துக்கலாங்க.
ஓகே. இப்போ ஆடுகளோட வந்து தனித்தனியாக வந்து க கண்காணிக்கணுங்கிறதுக்காகவே இந்த மாதிரி தனித்தனியாக வந்து செட் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க, செட் போட்டிருக்குறோங்க.
இந்த செட்டில் வந்து இப்போ என்னென்ன இருக்குதுங்க?
இதில் செனையாடு மட்டும் இருக்குங்க.
ஓகே. இந்த மாதிரி எத்தனை செட்டு வந்து சனையாடு மட்டும் விட்டு வச்சிருக்கீங்க?
ரெண்டு ரெண்டு இது இருக்குதுங்க. ரெண்டு கேபின் தனியாக, அப்புறம் குட்டி ஆடுக, அப்புறம் தனியாக ஆடுக்கு தனியாக, கெடாய் தனியாக, எல்லாமே அப்படியே தனித்தனியாக பிரித்து வச்சுருக்குறோங்க.
ஓகே. ம் ம்
அப்போ தான் ஆளுகளுக்குமே உங்களுக்கு கவனிக்கிறதுக்கு. இதுக்கு வந்து ரெண்டாவது நாலு மாதத்துங்கும் போது மடி அதிகமாக பால் சுரக்குங்க.
ம் ம்
புண்ணாக்கு போட்டால் அந்த ஒரு மாதம் புண்ணாக்கை கட் பண்ணிடுவோங்க.
ஓ
வெறும் அடர் தீவனம் போடும்போது கோதுமை தவிடுமும் தே தவறக்குரணை அந்த ரெண்டும் தான் வைப்பேங்க.
ம்
ஏன்னா பால் சுரந்துட்டா நாளைக்கு குட்டி போடும்போது குட்டிக்கு அதிகமாக பால் இருக்கும்போது குட்டி லூஸ் மோஷன் போய் டெத் ஆயிரும்.
ம் ம்
அதனால கொஞ்சம் கவனித்து வச்சுக்கணுங்க.
அதாவது செனையாடு தனியாக குட்டி ஆடு தனியாக இருந்துட்டா ஆட்டுக்கு ஏற்ற மாதிரி ஈவன தீவனம் கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ ஆமாங்க, தீவனம் கொடுக்குறக்கு இதுக்கு வந்துங்க இப்போ புண்ணாக்கு கொடுக்க மாட்டோம் அதிகமாக.
ஓ, இந்த கேபினில் புண்ணாக்கு கொடுக்க மாட்டீங்க.
ஆஹா கொடுக்க மாட்டேன். ஏன்னா இது செனாயெல்லாம் அதிகமாகிருச்சு, நா நாலு மாதம் வந்துருச்சு.
ம் ம்
அதனால இதுக்கு வந்து புண்ணாக்கு போட மாட்டோங்க.
சரி சரி சரிங்க.
இளஞ்சனையாக இருந்தால் போடுவோங்க. அதுக்கு தனியாக கேப்பன் இருக்குது, குட்டியாட்டுக்கு தனியாக இருக்குது.
ம் ம் சரிங்கம்மா.
கவனிச்சுக்கிறதுமே இதுக்கு ஒரு ஆள் அதுக்கு ஒரு ஆள், அதனால கரெக்டாக இருக்குங்க. நாங்களும் வந்து கவனிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்குது.
ஆமாம், ஒரு முக்கியமான கேள்வி.
சரி.
இங்கே தாயாடு மட்டும், அதாவது செனையாடு மட்டும்தான் இந்த கேபினில் வச்சுருக்கிறதா சொன்னீங்க. இதே கேபினில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கெடாவும் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
ஸோ நாலு கெடா வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஸோ இதுக்கான காரணம் என்ன?
இதுக்கு வந்துங்க செனையாடு வந்து உங்களுக்கு இது வந்து செனையாடு ஹீட்டுக்கு வராது, அதனுடைய ஸ்மெல்லு இதாகாது.
ம்
அதனால இது சா நல்லா தீவனம் எடுத்துக்கு, தண்ணி குடிச்சுக்கு.
ம் ம்
இதே வந்து ஸோ அது அந்த தாயாடுகளை குட்டியாடுகளை இருக்கும் பொழுது அந்த ஸ்மெல்லு வரும் பொழுது இது வந்து தீவனம் எடுத்துக்காது.
ம் ஓகே.
அதுக்காக நாங்கள் இங்கே வந்து இங்கே வச்சுருக்குறோங்க. இங்கே வச்சுருக்கும் போது நல்லா வளர்ச்சி நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம், ஒரு முக்கியமான கேள்வி.
ஆ கேளுங்க.
எத்தனை மாசத்துல வந்து, அதாவது அஞ்சு மாசத்துல இந்த கடாயை கொண்டு வந்து விடுவீங்களா? அதுக்கப்புறம்
எட்டு மாதத்துல கொண்டு வந்து விடுவோங்க.
கடாய். ஓகே.
ஒன்றரை வருஷம் வரைக்கும் இங்கேயே வளருங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது.
ம் ம்
உங்களுக்கு தாயாடுகள் இருக்கும் பொழுது அங்கே அந்த ஸ்மெல் அடிச்சதுன்னா அது வந்து அந்த ஆட்டுகளை நோட்டம் விட்டுட்டு சாப்பிடாது, தீவனம் நல்லா எடுத்துக்காது.
ம் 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 ம்
அதுக்காக நாங்கள் இங்கே வந்து ஒன்றரை வருஷத்து வரைக்கும் வச்சுருப்போங்க.
அதுக்கப்புறம் வந்து என்ன இங்கேயே விட்டுருப்பீங்களா, இல்லை தனியாக கொண்டு போய் விட்டுருவீங்களா, இல்லை மற்ற ஆடோட மிக்ஸ் பண்ணி விட்டுருவீங்களா?
அது உங்களுக்கு தனியாக விட்டுருவோங்க. இங்கேயும் ஒன்றரை வருஷத்து வரைக்கும் வளர்த்திக்குவோங்க. அதுக்கப்புறங்க நல்லா தீவனம் எடுத்து நல்லா வளரும் பொழுது தனியாக அதுக்கு கேப்பன் இருக்குதுங்க, அங்கே கொண்டு போய் விட்டுருவோங்க.
ஓகே. அதுக்கப்புறம் வந்து தீவனம் எடுக்கிறது, ஆடு பருவத்துக்கு வந்து ஆடு ஸ்மெல் அடித்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆஹ் எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
ஆட்டோட வளர்ச்சி வந்து குறையாது.
வளர்ச்சி வந்து நல்லா குறையாதுங்க.
ஆமாம், இந்த ரக தலைச்சேரி ரக ஆடுகள்லாம், அதாவது பெட்டை ஆடுலாம் வந்து என்ன வெயிட் வரையும் வரும் அதிகபட்சம்? அதே கெடாலாம் என்ன வெயிட் வரையும் வரும்?
பெட்டையாடுங்கன்னா அறுபது டு எண்பது கிலோ வரைக்கும் வரும் ரெண்டு வருஷத்தில்.
எத்தனை மாதத்துலைங்க? ஓகே.
கெடாயெல்லாம் வந்து நூறு டு நூற்றி இருபது கிலோ அந்த அளவுக்கு நாம் வந்து பசுந்தீவனம் கொடுத்து அடர் தீவனம் கொடுக்கணும்.
ம்.
அந்த அளவுக்கு வளர்ச்சி அடையும்.
நல்லா தீவனம் கொடுத்தா தான் இந்த அளவுக்கு வளர்ச்சி எடுக்க முடியும்.
ஆமாம், இந்த அளவுக்கு நாங்கள் அதனால தான் வந்து இதை தேர்ந்தெடுத்து வளர்த்துறோம்.
கறி வந்து நாட்டாடு காட்டிலும் அதிகமாக இருக்குமா?
அதிகமாக இருக்குங்க.
ஆமாம், நம்ம என்னதான் வந்து அதிக எடை கொண்ட கொண்ட ஆடு வளர்த்தினாலும், என்ன தீவனம் கொடுத்து வளர்த்தினாலும் கடைசியில் வந்து கறி கடைக்கு தான் கொண்டு போய் சேர்த்த போகிறோம். கறிக்காக தான் நம்ம இது வளர்த்துறோம். ஸோ கறி வந்து நாட்டாட்டை விட வந்து கறியோட சதவீதம் அதிகமாக இருக்குமா?
அஞ்சு டு பத்து பர்சன்ட் அதிகமாக இருக்குங்க.
நாட்டாட்டை விட அஞ்சு டு பத்து பர்சன்ட்.
நாட்டாடை விட அதிகமாக இருக்குங்க.
சரிங்கம்மா. எடையும் அதிகமாக இருக்குது, அதே நேரத்தில் இறைச்சி அதிகமாக இருக்குது.
எடையுமா அதிகமாக இருக்குது.
இந்த ரக ஆட்டோட கறி டேஸ்ட்டில் எப்படி இருக்கும்?
கறி டேஸ்ட்டெல்லாம் நல்லா இருக்குங்க. நாங்கள் கொடுக்குற தீவனத்தை பொறுத்து நாங்களும் பண்டிகைக்கெல்லாம் செஞ்சுருக்குறோம்.
ம் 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 ஆமாம், என்னதான் நீங்கள் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாலும் மக்கள் மத்தியில் வந்து ஒரு சிலர் வந்து எப்படி இருக்காங்கன்னா, பண்ணையில் வளர்த்தினா டேஸ்ட் இருக்காது, மேய்ச்சல் முறையில் தான் டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
கோயிலுக்கு கிடா வெட்டியிருக்கிறோம், நல்லா இருக்குது. ஆ அப்படியெல்லாம் இல்லைங்கண்ணே, வெளியிலிருந்தெல்லாம் சந்தையிலிருந்தெல்லாம் வாங்கிட்டு வராங்க.
அதை பற்றின உங்களுக்கு கருத்து? ம் ம்
அந்த இறைச்சியெல்லாம் நல்லா இருக்குதுங்கிறாங்க. நாங்கள் இது சொந்தமாக தீன் கொடுத்து வளர்த்துறோம்.
ம்
இதை வந்து நல்லா இல்லைன்னு என்ன சொல்கிறது? ஆனால் நாங்கள்லாம் பண்டிகை செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்குது. வந்து சாப்பிட்டு பார்க்குறீங்களா நல்லா இருக்கும் சார். அதெல்லாம் முன்னாடி சொன்னாங்க. இப்போ இந்த அஞ்சு வருஷத்தை பொறுத்தளவு நிறையா கிடா வாங்கிட்டு போகிறாங்க பண்டிகைக்கு.
ம்
நீங்களே பார்ப்பீங்க, யூடியூப் சேனலில் நாங்கள் போட்டிருக்கிறோம் கிடாயெல்லாம்.
ம்
இப்போ கடை பற்றாக்குறையாக தான் போயிட்டுருக்கு.
ம்
இப்போ அது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது. இப்போவெல்லாம் எதுவும் சொல்கிறதில்ல, நிறைய கஸ்டமர் வராங்க.
உங்கள் ஃபார்மில் வந்து சுடுதண்ணி இப்போ காஞ்சிக்கிட்டு இருக்குது, இது எதுக்காக?
ஆமாங்க. இது வந்துங்க மழை காலத்துக்குமே பனி காலத்துக்குமே இளங்குட்டி ஆட்டுகளுக்கு நிரசனை ஆட்டுகளுக்கு வைப்பாங்க.
ம் ம்
உங்களுக்கு இப்படி வைக்கும்போது உடம்புக்கு சரியில்லாத போகிற இதே வராதுங்க.
ம் காய வச்சு வெது வெதுன்னு வச்சுருவீங்க.
ஆமாம், காய வச்சு வெது வெதுன்னு வச்சுருவோங்க. எல்லா ஆட்டுக்குமே கம்பல்சரி டெய்லி காலையில் தீ போட்டால் சாயந்தரம் வரைக்கும் காஞ்சிட்டே தான் இருக்குங்க. எந்த இப்போ உங்களுக்கு வந்து அதுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க.
சரிங்க.
இல்லைன்னா நம்ம அப்புறம் காய்ச்சலோ ஏதோ வந்துருச்சுன்னு ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கணும். அது அதனால ஸோ எல்லாம் நல்லாயிருக்கு ஆடுகளாக.
மழை காலத்துக்கு பனி காலத்துக்கு மட்டும் இது
ஆமாம், பனிக்காலத்துக்கு கண்டிப்பாக நாங்கள் கம்பல்சரி சுடுதண்ணி தான் வைப்போங்க.
ஓகேங்கம்மா. இவ்வளோ நேரம் வந்து உங்களோட அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டீங்க. இனி வந்து விநாயகர் கோட் ஃபார்மோட உரிமையாளர் அருண் ப்ரோட்ட எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
ஆமாங்க. ஆ ஆ கேட்டு தெரிஞ்சுக்கங்க. வணக்கங்க. ம் ஆ.
நன்றிங்கம்மா. அருண் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ரவி, நல்லா இருக்கு ரவி.
சில காரணங்களுக்காக அருண் ப்ரோ வீடியோக்குள்ளே வரல, இருந்தாலும் மீதி தகவலை வந்து அவர் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுப்பாரு. ப்ரோ, நிறைய ஆடுகள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
First of all Tamizhan agri channel நேயர்களுக்கு எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம்.
ம்
எல்லோரும் நல்லபடியாக தீபாவளி செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
And belated Deepavali wishes to all viewers.
ம்
ஆடுக்கு பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் வந்து இப்போ நிறையா வந்து தீவனத்தை அறுக்க முடியாது நம்மளால்.
ம்
சில நம்ம ஏரியா வந்து ஃபுல்லாக உரம்பு தண்ணி அதிகமாக இருக்கும்.
ம்
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சம் சில காலங்களில் பார்த்தீங்கன்னா பூடு அதிகமாக ஏறி காடு வந்து அழிச்சு ஓட்டுற மாதிரி சுத்தம் பண்ணுற மாதிரி சூழ்நிலை ஏற்படும்.
ம்
அந்த மாதிரி டைமில் ஒரு ஒன் மந்த்து ஃபுல்லாக விட்டு மட்டும் மேய விட்டுருவோம், பேட்ச் பேட்சாக விட்டு.
ம்
ஸோ அந்த மாதிரி தான் ஒரு பேட்ச் மேய்ஞ்சிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க.
ஸோ இது நல்லா மேயறப்போ இது வந்து அடுத்தவங்களுக்கு சேல் பண்ணுறப்போ அது அங்கே அங்கேயும் போய் நல்லா மேய்ஞ்சிக்கும்.
ஆமாம், இப்போ இது மேய்ச்சல் முறையில் வளர்த்துறவங்களுக்கு இப்போ நம்ம நம்ம ஃபார்ம்லேருந்து எடுத்துகிட்டு போகிற எல்லா ஆடுகளுமே மேய்ச்சல் முறைக்கும் செட் ஆகும், கொட்டில் முறைக்கும் செட் ஆகும். ஏன்னா நம்ம வந்து பகுதி நேரத்தில் இந்த மாதிரி மேய்ச்சல் முறைக்கு அலோவ் பண்ணுறதுனால ரெண்டு டைப்லேயும் உங்களுக்கு ஈஸியாக அடாப்ட் ஆகிக்கும்.
ம் ம்
எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஏழு எட்டு ஏக்கராவுக்கு மேலே நமக்கு காடு தீவனம் பக்கத்தில் போட்டிருக்கோம்.
ம்
ஸோ அதனால் மாற்றி மாற்றி உங்களுக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒருக்கா அழிச்சு ஓட்டுற சூழ்நிலை வரும்.
ம்
அப்படி அழிச்சு ஓட்டுற மழை காலங்களில் மெயினாக அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி மேய்ச்சல் முறைக்கு நாங்கள் அலோவ் பண்ணிடுவோம். ஸோ எல்லாமே குட்டி ஆடு எல்லாமே போய் நல்லா சுத்த சுத்தபத்தமாக மேய்ஞ்சிட்டு வந்துடும்.
ம்
அதுக்கப்புறம் திருப்பி இந்த காட்டை அழிச்சிட்டு திருப்பி ஃப்ரெஷ்ஷாக போட்டுருவோம்.
ப்ரோ, இவ்வளோ நேரம் வந்து உங்களோட ஆட்டு பண்ணை காமிச்சிங்க. ஏன் தனித்தனியாக கொட்டில் முறையில் ஆடு வளர்த்துறீங்க எல்லாத்தையும் பார்த்தோம். அப்புறம் மேய்ச்சல் முறையில் ஆடு விட்டுருந்தீங்க. ஸோ இப்போ உங்கள் கடை கடாயை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஓகேங்க, கெடா வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு டு இருபது கெடா பக்கமாக இருக்குங்க.
ம்
எல்லாத்தையும் நம்ம காட்டுறதுக்கு நேரம் பத்தாதுன்னு நினைக்கிறேன்.
ம்
ஸோ முக்கியமான ஒரு அஞ்சு பேரை நம்ம பார்க்கலாங்க.
ம்
இவர் பேர் ருத்ரன், பாண்டாவுடைய டைரக்ஷன்.
ம் ஓகே.
பாண்டா வேணாலும் பார்க்கலாம், பாண்டாவோட அம்மா வேணாலும் பார்க்கலாங்க.
ம்
ஏன்னா பாண்டாவோட அம்மா தான் நம்ம ஃபார்மில் இருக்கிறதுலேயே அதிகப்படியான வயசு, கிட்டத்தட்ட பதினாலு முடிஞ்சு பதினஞ்சு வயசில் அடி எடுத்து வைக்க போகிறாங்க.
ம் ம்
இன்னும் ஸ்டில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அவங்களோட பையன்தான் பாண்டா.
ம்
அவங்களோட அந்த பாண்டாவோட பையன் தான் இந்த ருத்ரன்.
ம்
இப்போ ஃபார்மில் இருக்கிறதுலேயே one of the biggest male இந்த ருத்ரன்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினஞ்சு கிலோ இருப்பானுங்க. நூற்றி பதினஞ்சு டு நூற்றி இருபது கிலோ பக்கமாக இருப்பானுங்க.
எத்தனை வயசு இருக்கும் ப்ரோ?
அரௌண்ட் ஒரு மூன்றரை டு நாலு வயசு இருக்குங்க.
ம்
நெக்ஸ்ட் மேல் பார்க்கலாங்களா?
ஓகே ப்ரோ, இந்த கடையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். இது என்ன லைனேஜ்?
ப்ரோ, இவர் தான் நம்ம விஜிஎஃப் உடைய மெயின் ஆள் பாண்டா.
ம்
ஆக்சுவலி கொஞ்சம் இழைச்சிட்டான் ஏஜ் ஆகும்போது.
ம்
ஏஜ் ஆகிறது ஒரு ரீசன். நீங்கள் இப்போ பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா காலு கடையில் ரெண்டு கட்டி இருக்கிற மாதிரி இருந்திருக்கும்.
ம்
பழைய வீடியோஸ்லாம் வந்திருக்கான்.
ம்
இப்போ ரீசெண்டாக போய் ஆப்ரேட் பண்ணி அதை எடுத்துட்டோம், ப்ரீடிங்க்கு சிரமமாக இருக்குன்னு சொல்லிட்டு.
ம்
அந்த டைமில் கொஞ்சம் இழைச்சான். அப்புறம் கொஞ்சம் ஏஜ் ஃபேக்டர் கிட்டத்தட்ட ஒரு எயிட் இயர்ஸ் பக்கமாக ஆயிடுச்சு.
ம்
செவன் டு எயிட் இயர்ஸ் இருக்கும் அரௌண்டு. ஸோ அதனால் அந்த ஃபேக்டர்னால கொஞ்சம் இழைச்சிட்டான். பட் இன்னும் வரைக்கும் ப்ரீடிங்கில் ஸ்ட்ராங்காக இருக்கான்.
ம்
இப்போவுமே மேட் பண்ணால் ரெண்டு மேட்டிங் மூணு மேட்டிங்கெல்லாம் அசால்ட்டாக அவங்களுக்கு ஆகும் ஒரே நாளில்.
ஒரே நாளைக்கு ம்
ஸோ அதனால் ப்ரீடிங் வைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா. நீங்கள் எயிட் இயர்ஸுங்கிறத வந்து எடை குறைஞ்சதை வச்சு தான் நம்ப முடியுமே தவிர மற்றபடி அந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் நீங்கள் எதுவுமே குறை சொல்ல முடியாது.
ம் ம்
நிறைய வியூவர்ஸ் சொல்லியிருந்தாங்க கட்டி ஆப்ரேஷன் பண்ணலையா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
டிஸ்டர்பன்ஸ் இல்லாத மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஒன்ஸ் ப்ரீடிங்க்கு டிஸ்டர்பன்ஸ் ஆனதுன்னையும் நம்ம அதை ஆப்ரேட் பண்ணி எடுத்துட்டோம்.
சரி, அடுத்த கடாவை பார்க்கலாம்.
ஓகே.
ப்ரோ, இந்த லைனேஜ் வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து மற்ற ரெண்டு ஆட்டுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்குது. ரெண்டு கடாயை கம்பேர் பண்ணுறப்போ இதோட தோற்றமே வித்தியாசமாக இருக்குது.
ஆமாங்க, இது வந்து ஆக்சுவலி நியூ லைனேஜுங்க. நம்ம விஜிஎஃபோட இப்போ நியூ அப்கமிங் ஃபார்ம் ப்ரீடருங்க.
ம் ம் ம்
பேர் வந்து பெஞ்சமின். ஸோ இப்போ தான் வந்து பல்லு ஒடிக்க போகுது.
ம்
Nearly sixty five to seventy K G இருக்கானுங்க.
ம்
நிச்சயமாக இவனும் ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் லைனாக வருவான்னு சொல்லி தான் இவனை ஒரு புது லைனாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
ம்
இதுக்கு வர கிட்ஸ் எல்லாம் இனிமேல் தான் ப்ரொடியூஸ் ஆக போகுது.
ம்
ஏன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் மேட் பண்ண ஆரம்பித்தோம்.
ம்
அடுத்த ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் இதனோட ரிசல்ட் கம்ப்ளீட் ரிசல்ட் தெரிஞ்சிடும்.
ம்
ஸோ வெயிட் கெய்னிங் நல்லாயிருக்கு. டோட்டலாக என்டையர் ஸ்ட்ரக்சரே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாண்டாவோட லைனேஜுக்கும் நம்ம ஓல்டு டாங்லி லைனேஜுக்கும் டோட்டலி என்டையர் ஸ்ட்ரக்சரே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம் ம் சரி சரிங்க ப்ரோ, இந்த கடாயை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ப்ரோ, இவர் வந்து பாண்டாவோட சன் ஜூனியர் பாண்டான்னு ஒன்று வச்சுருந்தோம்.
ஆ
அவனோட டைரக்ட் சன் பேர் அழகன்.
ம்
ஒரு ஒன்றரை வயசு பக்கமாக இருக்கும்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி ஃபைவ் கேஜி பக்கமாக வருவானுங்க.
ம் ஸோ இதோட குட்டியெல்லாம் இருக்காங்க.
ஆ இதனோட குட்டி எல்லாமே இப்போ ப்ரீடிங் ஆகி, ஏன்னா நாங்கள் ஒன் இயரில் டென் மந்த்ஸ் டு ஒன் இயரில் ப்ரீட் பண்ண ஆரம்பிப்போம்.
ம்
ஸோ இப்போ செலக்டிவாக வந்துட்டுருக்கு.
ம் நல்லா ஆக்டிவாக இருக்காப்ல.
ஸோ பயங்கர ஆக்டிவ். வயசு கம்மியில், ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் தான் ஆகுது.
ம் ம்.
அதனால் நான் ஃபுல் ஆக்டிவ்ல இருப்பேன் அப்படி.
பாண்டாவே நல்லா ஆக்டிவாக இருக்காப்ல.
ஆமாம்,
ம்
அழகன்
ஓ, அழகனை விட வந்து இன்னொருத்தர் வந்து கொடூரனா ஒருத்தர் வராரு.
அவர் வந்து பார்க்கறதுக்கு தான் கொடூரமாக இருப்பார். ஆனால் அவரும் ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. சாஃப்ட் நேச்சர் தான். இடிக்கிற தன்மையெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஆ
அது பார்க்கறதுக்கு வந்து நல்லா ஹேரியாக இருக்கிறதுனால இது பேரே புஷ்கோட்டு.
புஸ்கோட்டு.
புஷ்கோட்டு நல்லா ஹேரியாக இருப்பான்.
ம்
இவனும் ஒரு டிஃப்ரெண்ட் லைனேஜ் தான்.
ம்
ஸோ ரொம்ப நல்லா இருப்பான்.
ம்
எப்பவுமே வந்து நம்ம லோக்கலில் வந்து முடி இருந்துச்சுன்னா அது வந்து பெருமுடி முளைச்சிருச்சு வளர்த்துறக்காகன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அது வந்து ப்ராப்பரான ஒரு டைமில் வளர்ச்சி அடையாமல், அதாவது ஆறு மாதம் ஆகி ஏழு மாதம் ஆகி வளர்ச்சி அடையாமல் இருந்து முடி போட்டால் தான் அது பெருமுடி முளைச்சின்னு சொல்லலாம்.
ம் ம்
இது வந்து இயற்கையாகவே இதுக்கு வந்து ரோமங்கள் வந்து அதிகமாக இருக்கும், அதாவது ஹேர் அதிகமாக இருக்கும்.
ம்
ஸோ இதில் இதில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த ரோமங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஆட்டினூரில் வர குட்டிகளுக்கு வந்து பால் தன்மை அதிகமாக இருக்கும் நேச்சுரலாகவே.
ம் ம்
இப்போ இதே மாதிரி ஃபீமேல்ஸ் புஸ்கோட்டாக இருந்ததுன்னா அடர் எல்லாத்தையுமே அந்த முடி வந்து மறைச்சிரும்.
ம் ம் ம்
ஸோ அடரே வெளியே தெரியாது. ஸோ நேச்சுரலாகவே அந்த அடர் மறைக்கிறதுக்காகத்தான் இந்த ரோமங்கள் வந்து கடவுள் இயற்கையாக கொடுத்துருக்காரு அப்படிங்கிற நமக்கு தோணும்.
ம் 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 இதுக்கு எத்தனை வயசு இருக்கும் ப்ரோ?
இதுக்கு மூணு மூன்றரை வயசு இருக்குங்க.
வெயிட்டு நூறு கிலோ தாண்டி இருக்கும்.
இல்லை, வெயிட் இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இது பயங்கர ஆக்டிவாக இருக்கும்.
ம்
அதனால ஃபீட் அப்பப்போ சாப்பிடுவோம். இவனும் ஆக்சுவலி ஹண்ட்ரட் கேஜிஸ்க்கு மேலே இருந்தவன் தான்.
ம்
இப்போ வந்து ஒரு எயிட்டி எயிட்டி ஃபைவ் தான் இருப்பான்.
ம்
ஏன்னா எப்பவுமே கிராசிங் இப்போ ரீசெண்ட் டேஸில் இவனை தான் கிராசிங் அதிகமாக விட்டுட்டு இருக்கோம்.
ம்
ஸோ இந்த ஹேர் கோட்டில் கொஞ்சம் குட்டியை வேணும்னு நிறைய கேட்குறாங்க.
ம்
ஸோ அதனால் இவனை தான் அதிகமாக கிராசிங் விட்டுருக்கோம். அதனால கொஞ்சம் இழைச்சிருக்கான். இப்போ மற்றவங்க மாதிரி பார்த்தீங்கன்னா மற்றவங்க ஃபுல் உடம்புல இருக்கும்.
ம்
இவன் கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் பிடிப்பு கம்மியாக தான் இருப்பான்.
ம்
இப்போ கூட வெளியில் கொண்டு வந்தோடனே ஏதோ கிராசிங் தான் கொண்டு வந்திருக்காங்க நினப்பில் தான் பார்த்துட்டு இருக்கான்.
ரொம்ப ஏமாந்து போயிட்டாரு வெளியே வந்து.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பழைய காலத்தில் வளர்த்துறவங்க எல்லாத்துக்கும் அந்த இலை மாதிரி காது இருக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம்
அது பார்த்தீங்கன்னா இந்த கடையில் பர்ஃபெக்டாக இருக்கும்.
ம்
அந்த காது வந்து இலையினுடைய தன்மை பிரகாரம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே தெரியும்.
ம் ம்
இது ப ரொம்ப ஓல்டு லைன்.
ம் ப்ரோ, இந்த கடை மட்டும்தான் வந்து சைஸ் சின்னதான கடைன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இது வந்து மச்சக்கண்ணன்னு சொல்லிட்டு ஒரு லைன் வச்சுருக்கிறோம்.
ம் ம்
அதனோட டைரக்ட் கிட் இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் தான் ஆகுது.
ம்
Nearly forty to forty five K G இருப்பான்.
ஓகே.
அவங்களுக்கு எல்லாமே பெரிய சைஸ் காட்டிகிட்டு இருக்கோம். அதனால் சின்ன சைஸ் ஒன்று காட்டும் அப்படிங்கிறக்காக தான் இந்த மேலு.
ம்
ஸோ நீங்கள் இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸில் forty to forty five K G நல்ல வெயிட்டு.
ம்
இன்னும் வந்து நீங்கள் நெக்ஸ்ட் இயர் பார்க்கும்போது நியர்லி ஒரு எயிட்டி ஃபைவ் நைன்ட்டி கேஜிஸ் வரைக்கும் ரீச் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
ம்
பட் அந்தளவுக்கு நம்ம பசுந்தீவனம் அடர் தீவனம் எல்லாமே நம்ம ப்ராப்பராக கொடுக்கணும்.
ம்
நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, நம்ம இந்த மாதிரி வளர வளர்ச்சி அடைகிற குட்டி எல்லாத்தையுமே வந்து நம்ம சென கேபினில் கட்டி வச்சுருப்போம்.
ம்
ஏன்னா சென கேபினில் கட்டும்போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த ஹீட் சென்சேஷன் வந்து இருக்காது. நீங்கள்
அதாவது ஏதாவது ஒரு ஆடு வந்து செனைக்கு பருவத்துக்கு வந்துருச்சுன்னா வந்து அதை தாண்டறதுக்கு பார்க்குமே தவிர தீவனம் ஒழுங்கு எடுக்காது, கத்திட்டே கிடக்கும்.
ஆமாம், இதில் எடுக்காது. என்ன ரீசனாக ஒரு கடை இருந்தால் பரவாயில்லைங்க, ஏன்னா அது நம்மளை தான் ஊற்றுடுவாங்கன்னு அதுக்கு தெரியும்.
ம்
ஆனால் இங்கே பத்து கடை பதினஞ்சு கடை இருக்குது ஒரு பக்க பக்கமாக. ஸோ அப்போ ஒரு கடை கத்த ஆரம்பிச்சதுன்னா எல்லாம் கத்திக்கிட்டு அந்த அன்னைக்கு தீவனமே சாப்பிடாது, அதனாலேயே உடம்பு இழைச்சிரும்.
ம் ம்
ஸோ இதுதான் ரீசன். அப்போ நம்ம வந்து சென கேபினில் கொண்டு வந்து போட்டோம் அப்படின்னா அங்கே எந்த ஆடு ஹீட்டுக்கு வராத ஸ்மெல்லே இருக்காது.
ம்
ஸோ அதனோட வளர்ச்சி வந்து கான்ஸ்டண்ட்டாக ஒரே மாதிரி வளரும்.
ம்
ஸோ ஒரு ஒரு வயசு ஒன்றரை வயசு ஆயிடுச்சு, அது மெச்சூரிட்டி ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து அதுக்கு தெரியும் கிராசிங் டைம் எப்போ, அது எப்போ நம்மளை அவுத்துடுவாங்க, எப்போ போய் கிராஸ் பண்ணணும், அந்த ஃபீடு வந்து செட்டில்டாக எடுக்க ஆரம்பிச்சிடும்.
ம் ம் ம்
ஸோ அந்த ஒன் ஒரு வயசு ஒன்றரை வயசு வரைக்கும் மட்டும் நம்ம கொஞ்சம் பத்திரமா நல்லா அந்த வளர்ச்சி அடைகிற வரைக்கும் நம்ம நல்ல தீவனங்கள் கொடுத்து நம்ம பார்த்துக்கணும்.
மேட்டிங்கே விடக்கூடாது.
மேட்டிங் வந்து இல்லை, மேட்டிங் பத்து மாதத்துல இது பண்ணிடலாம்.
ம் அளவா விடணும்.
பட் ஒரு அளவாக விடணும். சும்மா நீங்கள் காமனாக விட்டுட்டீங்கன்னா ஒரு நிறைய ஆடு கிராஸ் பண்ணிவிட்டு அந்த வளர்ச்சி அடையாது.
ம்
நீங்கள் வந்து மாதம் ஒரு டைமு, மாதம் ரெண்டு டைம் அந்த மாதிரி வந்து கிராஜுவலாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கணும்.
ம் ம் ப்ரோ, இதுதான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற கடைசி கடை. வாங்க.
ஆமாங்க, வீடியோவில் இவ்வளோ தான் காட்ட முடியும். இன்னும் கிடா இருக்குது. பட் நெக்ஸ்ட்டு ஒரு டைம் ஷெட்யூல் இருந்தால் அதில் பார்க்கலாங்க.
ம் ம்
இவர் பேர் ராக்கி.
ம்
இவரும் இப்போ ஒரு அப்கமிங் மேல் தான், ஒன் இயர் ஆகுது.
ம்
கொஞ்சம் வெயிட் கம்மியாக தான் இருப்பான். ஆனால் டாப் மில்கிங் லைனேஜோட அனிமல்.
ம்
ரொம்ப எக்ஸலண்ட் ஹெட் ஃபியூச்சர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ம்
இவனும் அந்த ப்ரெக்னன்சி கேபினில் தான் வச்சுருந்துருப்போம்.
ம்
இவனுக்கு இன்னொரு வெயிட் கெயின் ஆகாததுக்கு இன்னொரு ரீசன் கேட்டிங்கன்னா, சின்ன வயசுலேயே கழுத்து கயிறு போட்டதுனால கொஞ்சம் பயந்துட்டு அந்த இழுத்து இழுத்து கழுத்தில் புண்ணாயிடுச்சு.
ம் ம்
ஸோ ரொம்ப செப்டிக் ஆகி ரொம்ப வெயிட் டவுன் ஆகி தான் இப்போ தான் ரெடி ஆகிருக்கான்.
ம்
ஸோ அதனால் அவங்களுக்கு வெயிட் கொஞ்சம் கம்மியாக இருக்கான்.
எத்தனை மாதம் இருக்கும் இது?
அரௌண்டு இது ஒன் இயர் ஆச்சுங்க, ஒன் இயர் ஆகிடுச்சு.
ம்
நான் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் கேஜி தான் இருப்பான்.
ஒன்று. ம்
நம்ம நம்ம ஃபார்மில் கொஞ்சம் வெயிட் கம்மியான மேல் தான். இதுவும் இன்னும் ஜஸ்ட் நீ அடுத்தடுத்து போக போக நம்ம அடர் தீவனம் பசு தீவனம்லாம் கொடுக்கும்போது வெயிட் கெயின் ஆயிரும்.
ம்
ஏன்னா இதனோட லைனேஜஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோர் தென் ஹண்ட்ரட் கேஜிஸ் தான்.
ம் இதுதான் உங்கள் ஃபார்ம்லேயே வந்து ரொம்ப அடல்ட்டா வயசான தாயாடா?
ஆமாம், இது இது வந்து வயசான தாயாடு பாண்டான்னு சொன்னோம் இல்லைங்களா, அவனும் அவனுடைய அம்மா இப்போ பதினஞ்சு வருஷத்தை தொட போகுது.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட பன்னெண்டு வயசு வரைக்கும் குட்டி போட்டுட்டு இருந்துச்சு.
ம்
இப்போ டூ அண்ட் ஆஃப் இயர்ஸாக ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாங்க.
ம்
நம்ம ஃபார்முடைய மிகப்பெரிய வயதான ஆடு.
ம்
அது மட்டும் இல்லாமல் நமக்கு அதிகப்படியான குட்டிகள் கொடுத்த ஆடுன்னு சொல்லலாம்.
ம்
கிட்டத்தட்ட ஈத்து தவறாமல் மூணு டு நாலு குட்டிகள், நாலு குட்டிகளினுடைய சதா சதவிகிதம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும்.
ம்
ஸோ இதுலேருந்து வந்த ஒரு மேல் தான் வந்து பாண்டா.
ம்
ஸோ இன்றைக்கி நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்துருக்குது தலைச்சேரியில் அப்படின்னா அதுக்கு இந்த தாயாடும் ஒரு காரணம்.
ம்
ஸோ அதனால் இது கடைசி வரைக்கும் வயது மூப்பு அடைஞ்சு இறுதி நாட்கள் கடைசி மூச்சு வரைக்கும் நம்ம இடத்துல தான் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வச்சுருக்கோம்.
ம் ஸோ எப்படி பார்த்தாலும் முப்பது குட்டிக்கு மேலே தான் போட்டிருக்கோம்.
இல்லைங்க, குட்டியினுடைய கணக்குன்னு சொல்ல முடியாது. பட் பன் நீங்கள் அதான் நீங்கள் ரெண்டு வருஷத்துக்கு மூணு ஈத்து அதை கால்குலேட் பண்ணிக்கலாம்.
ரெண்டு மூணுன்னு சொன்னீங்க, பத்து ஈத்துன்னு போட்டால் கூட
நம்ம எக்ஸாக்டாக ஒரு ரஃப்பான ஒரு ஃபிகர் சொல்ல முடியாது,
இருபத்தஞ்சு டு முப்பது குட்டி ஆவரேஜா.
வச்சுக்கலாம்.
ம்
நீங்கள் அந்த மாதிரி அதை கால்குலேஷன் பண்ணிக்கலாம். நான் அதான் ரஃப்பாக ஒரு ஃபிகரை நம்ம வீடியோக்காக சொல்லிட முடியாது இல்லைங்களா?
ம்
ஸோ அதனால் நான் அதை சொல்லலை. பட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு ஈத்து மூணு ஈத்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஃபஸ்ட்டு ஈத்த தலையீத்தில் ஒரு குட்டி, அப்புறம் ரெண்டு ரெண்டு குட்டி தான் போட்டுச்சு.
ம்
மூணாவது ஈத்தோ நாலாவது ஈத்துலேருந்து தான் நாலு குட்டிங்கிற விகிதம் ஆரம்பிச்சுது.
ம்
கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு ஈத்து தொடர்ந்து நாலு குட்டி போட்டுச்சு.
ம்
அப்புறம் ஏஜ் ஆகும்போது ஒரு மூணு ஈத்து மூணு குட்டி நாலு குட்டி அப்படி மாறி மாறி போட்டுச்சு.
மூணு குட்டி. ம்
கடைசியாக ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது ரெண்டு குட்டி போட்டுச்சு.
ம் ம் ஸோ தாயார்லாம் வந்து எத்தனை வருஷம் வரையும் வந்து எத்தனாவது ஈத்து வரையும் வச்சுருப்பீங்க?
இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாங்க. இல்லைங்க, நார்மலாக ஒன்பது வயசு பத்து வயசு வரைக்கும் வச்சுருப்போம்.
ம்
சில ஆடுகள் பதினோரு பன்னெண்டு வயசு வரைக்கும் கூட இருக்குது. இதுதான் நம்ம ஃபார்மில் இருக்கக்கூடிய அதிகப்படியாக வயசான தாயாடு.
ஸோ நீங்கள் மேக்ஸிமம் வளர்த்துறது நாலு ஈத்து அஞ்சு ஈத்து.
அப்படி இல்லைங்க, அதாவது வந்து ஒரு ஆட்டினுடைய வயசு வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு வயசு பன்னெண்டு வயசு வரைக்கும் கூட வச்சுருக்கலாம்.
ம் இத்தனை ஆடு வச்சுருக்கீங்க, அதாவது முந்நூறு ஆடுகளை பக்கமாக மெயின்டைன் பண்ணுறீங்க. எத்தனை ஏக்கரில் தீவனம் போட்டிருக்கீங்க?
ஆமாம்,
என்னென்ன தீவனம் போட்டிருக்கீங்க?
தீவனம் ஆக்சுவலி ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ஏக்கர் பக்கமாக தீவனம் இருக்குங்க.
ம்
நம்மக்கிட்ட ஒரு ஆறு ஏழு ஏக்கர் தான் காடு இருக்குது. மீதி எல்லாமே நம்ம ரெண்டலுக்கு எடுத்து தான் போட்டிருக்கோம்.
ம் ம்
ஸோ நம்ம பசுந்தீவனம் எந்த அளவுக்கு அதிகப்படியாக கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அடர் தீவன செலவுகள் வந்து மிச்சமாகுங்க.
ம் ம் அடர் தீவனம் என்னென்ன கொடுக்குறீங்க?
அடர் தீவனம் நம்ம தேங்காய் புண்ணாக்கு, துவரக்குருணை, கோதுமை தவிடு.
ம்
ஸோ பசுந்தீவனம் நம்ம கொடுக்குற அளவுக்கு நம்ம அடர் தீவனம் செலவுகள் வந்து நம்ம குறைச்சிக்கலாம்.
ம்
ஸோ அதனால் நம்ம வந்து பசுந்தீவனம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே தான் கொடுப்போங்க.
ம்
ஒரு ஆட்டுக்கு ஒரு நாலு டு ஏழு கிலோ எட்டு கிலோ பசுந்தீவனம் வரைக்கும் நம்ம கொடுப்போங்க.
ம்
ஆடுகளினுடைய உருவத்தை பொறுத்தும்
ம்
ஆடுகள் தீவனம் எடுத்துக்கிறத பொறுத்தும் அதுக்கான அது அதனால தான் நம்ம தனி குட்டில் முறையை வச்சிருக்கிறோம்.
ம்
ஸோ ஒரு ஆடு சேர்த்து தீவனம் சாப்பிடு, ஒரு ஆடு ஏழு கிலோ வரைக்கும் கூட தீவனம் சாப்பிடு, பெரிய ஆடு எழுபது கிலோ எண்பது கிலோ சைஸ் இருக்கிற ஆடு.
ம் ம்
ஸோ இப்போ அதுக்கு வந்து நம்ம பிரித்து பிரித்து வச்சுருவாங்க. ரெண்டு வேலைங்கிறது மூணு வேளை நாலு வேலையை கூட கொடுப்பாங்க சாப்பிட்றத பொறுத்து.
ம் ஆ ப்ரோ, எல்லா பக்கம் மற்ற சைடு எல்லாமே வந்து ஒவ்வொரு ஆடு தனித்தனியாக விட்டுருந்தீங்க. பட் ஆனால் இங்கே மட்டும் வந்து ஒரு இருபது ஆடு, இருபத்தெட்டு, இருபது டு இருபத்தஞ்சு ஆடு வந்து ஒட்டுக்கா இருக்குது, காமனாக வச்சுருக்கீங்க. இதுக்கான காரணம் என்ன?
இல்லைங்க, சில பேட்சஸ் வந்து காமனாக விட்டுருப்போங்க.
ம் ம்
அதுக்கு ரெண்டு வகையான காரணம் இருக்குது. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமனாக இருக்கிறது வந்து கஸ்டமருக்கு வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம கொடுத்துருப்போம்.
ம்
அவங்க வந்து காமனாக செட் பண்ணி கொடுங்க, எங்கிட்ட தனி கொட்டில் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க.
ம் ம்
அதுக்காக நம்ம காமனாக வச்சுருப்போம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ தான் வளர்ந்துட்டு இருக்கிற குட்டிகள் எல்லாமே தலையீத்து பிறவிகள்.
ம் ம்
தலையீத்து பிறவி இப்போ தான் மேட் ஆயிருக்கு. செனை கன்ஃபார்ம் ஆனது, செனை முத்துணுங்கும் போது நாம் உங்களுக்கு தனி கொட்டில் முறையில் பிரிச்சிருவோம்.
ம்
ஸோ இந்த ரெண்டு காரணத்துக்காகத்தான் சில கேபின்ல எல்லாம் வந்து நீங்கள் காமனாக இருக்கிற மாதிரி பார்த்துருப்பீங்க.
என்ன ப்ரோ டெய்லி வந்து ஒரு டிராக்டருக்கு அளவுக்கு வந்து மல்பரி குச்சி மட்டும் வருது?
இது ரெண்டு நாளைக்கான தீவனம் ப்ரோ. மழை இல்லாதனால இன்னைக்கு கட்டிட்டு வந்துட்டாங்க.
ஆ
ரெண்டு நாளைக்கு உங்களுக்கு இந்த அளவுக்கு தீவனம் தேவைப்படும். ஏன்னா முந்நூறு ஆடு இருக்கிற இடத்துல உங்களுக்கு இந்த அளவுக்கு தீ குட்டிகளை கட்டி விடணும், ஆடுகளுக்கு மறுபடியும் தீவனம் அரைச்சி போடணும்.
ம் ம்
மழை காலத்துலங்கும் போது உங்களுக்கு வந்து தண்ணி அதிகமாக குடிக்காது.
ம்
ஸோ பசுந்தீவனத்தை நம்ம கொஞ்சம் அதிகமாக சேர்த்து வச்சாக வேண்டிய சூழ்நிலை.
ம்
ஸோ அதனால் இப்போது ஆள் வர சொல்லி இன்றைக்கி வெட்டா போட்டுருக்கிறதுனால ரெண்டு நாளைக்கான தீவனத்தை இன்றைக்கி ஒரே நாளில் அறுத்துட்டு வந்தாச்சு. எல்லாமே இது பட்டுப்பூச்சி தலை தான். பட்டுப்பூச்சி
எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க உங்கள் ஃபார்மில்?
ப பதினோரு பன்னெண்டு பேர் வேலை செய்கிறாங்க.
பன்னெண்டு பேர்.
ஆமாங்க,
எப்படி பார்த்தாலும் வந்து ஆளுகளுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா எடுத்து வைக்கணும்.
கண்டிப்பாக மாதம் ஒன்றரை லட்ச ரூபா எடுத்து வைக்கணுங்க.
ஆ ப்ரோ, இந்த மல்பெரி குச்சி வந்து அப்படியே போடுவீங்களா இல்லை வெட்டி போடுவீங்களா? கட்டி விட்றதா இல்லை கட்டி கட்டி தொங்க விட்டுறதா இல்லை அப்படியே வெட்டி போ சாப்பட்டில் வெட்டி போடுறதா?
இதுவா?
ஆ
இது சாஃப்ட் கட்டரில் கட் பண்ணி தான் போடுவோங்க.
Okay okay.
சின்ன குட்டிகளுக்கு மட்டும் கட்டி விட்டுருவோங்க.
ம்
மல்பெரி சாப்பிட்டா செனை நிற்காதுன்னு சொல்லி நிறைய இப்போ ஒரு பரவலான தகவல் இருக்குது.
ஆ
அது வந்து கரெக்டான தகவல் கிடையாதுங்க. முழு நேர தீவனமாக கொடுக்கும் பட்சத்தில், மல்பெரியை நூறு சதவீதம் கொடுக்கும் பட்சத்தில் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குமா என்னன்னு கூட எனக்கு முழுசாக தெரியாது.
ம் ம் ம்
ஆனால் அறுபது டு எழுபது சதவீதம் தாராளமாக நம்ம மல்பெரி தழை கொடுக்கலாம்.
ம் ம்
அதனால் எந்த பிரச்சனையும் வராதுங்க. அதுக்கு நம்ம ஃபார்ம் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்.
ப்ரோ, இப்போ இந்த வீடியோட நிறைய பகுதிக்கு வந்துட்டோம். நிறைய பேர் ஆட்டு பண்ணை வைக்கணும்னு விரும்புவாங்க. அவங்களுக்கு நீங்கள் சொல்கிறது என்ன? எதை ஃபாலோ பண்ணால் அவங்க அடுத்த கட்டத்துக்கு வெற்றியை நோக்கி பயணிக்க முடியும் ஆட்டு பண்ணையில்?
இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல பதிவு பண்ணுற விரும்புகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டு பண்ணை தொழில் வந்து நீங்கள் வந்து யாரை நம்பி ஆரம்பிக்காதீங்க.
ம் ம்
ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் நம்பி ஆரம்பிங்க. உங்களுக்கு பார்த்துக்கக்கூடிய திறமை இருக்குது, உங்களுக்கு பார்த்துக்கக்கூடிய அந்த மன வலிமை இருக்குது. ஏன்னா ஆட்டுப்பண்ணையில் மட்டும்தான் இழப்பீடுகள் வரும்.
ம்
அந்த இழப்பீடுகள் சமாளிக்கிறதுக்கான மன வலிமை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆரம்பிங்க.
ம்
ஒரு யூடியூப்ஸ் வீடியோ பார்த்தோ அல்லது நான் ஒருத்தர் ஆட்டுப்பண்ணையில் லாபகரமாக சம்பாதிக்க சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு ஒரு மோட்டிவேஷன் வீடியோ பார்த்தோ தயவு செஞ்சு இதை ஆரம்பிக்க ஆரம்பிக்காதீங்க. மோட்டிவேஷன் பார்த்து இது ஆரம்பிக்கக்கூடிய தொழில் அல்ல.
ம்
முழுக்க முழுக்க சொந்த உழைப்பையும் தன்னுடைய சுய நிலைமையும் முன் வச்சு தான் இந்த இடத்துல உழைக்கணும்.
ம்
ஸோ அதனால் வந்து உங்களுடைய நிலைமை என்ன, உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியும், எவ்வளோ தூரத்துக்கு அதை பார்த்து மென்மேலும் முன்னேற முடியும் அப்படிங்கிறத யோசித்து இந்த தொழில் ஆரம்பிங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு வெற்றியாளராக வரலாம் என்பது என்னுடைய கருத்து.
ஓகே ப்ரோ, ரொம்ப நன்றி.
நன்றி.